ஸ்ரீ குருப்பியோ நமக. அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய விஸ்வ பிரம்ம வேதாய மையத்தின் சார்பில் பிரம்ம வித்யா குருகுலத்தில் வரக்கூடிய ஜூலை மாதம் ஆறு ஏழு இருபத்தி ஐந்து தொடர்ந்து ஏழு ஏழு இருபத்தி ஐந்து இந்த இரண்டு நாட்களும் ஆண்டு விழாவினை இரண்டாம் பிரம்ம வித்யா குருகுலத்தின் இரண்டாம் ஆண்டு விழாவினை தொடர்ந்து நம்முடைய குழந்தைகளுக்காக சமஷ்டி உபநயன திருவிழா நடத்த திட்டமிடப்பட்டுள்ளது. இந்த சமஷ்டி உபநயன திருவிழாவில் பெற்றோர்களாகிய நீங்கள் இந்த குழந்தைகளை புதிய ஒரு பிறவியை எடுக்கக்கூடிய நோக்கத்தில் குழந்தைகளை நல்ல ஒழுக்கமுள்ள குழந்தைகளாக, நல்ல அறிவு ஆற்றல் உள்ள குழந்தைகளாக, ஒரு புதிய சம்ஸ்காரத்தை நிகழ்த்தும் விதமாக இந்த சமஷ்டி உபநயன விழா நிகழ்த்தப்படுகிறது. இதில் ஆறு வயது முதல் பதினாறு வயதில் இருக்கக்கூடிய அனைத்து குழந்தைகளையும் இந்த பூணூல் கல்யாண உபநயன விழாவில் பங்கேற்க செய்யலாம். இந்த உபநயன இந்த விழாவில் இந்த உபநயனத்தில் இந்த பூணூல் அணிவதின் மூலமாக இந்த குழந்தைக்கு இரண்டாவது பிறவியை பிறப்பதாக சாஸ்திரங்கள் எடுத்து கூறுகின்றன. இது ஒரு சம்ஸ்காரம். மனித வாழ்வியில் பதினாறு சம்ஸ்காரங்கள் சொல்லப்படுகிறது. ஒரு குழந்தை பிறந்தது முதல் அது அந்த ஜீவன், அந்த உடல், அந்த மனிதன் இறப்பது வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த நிகழ்வுகளை நாற்பது சம்ஸ்காரங்களாக பிரித்து அதில் முக்கியமாக பதினாறு சம்ஸ்காரங்கள் மிகவும் முக்கியமாக கூறப்படுகிறது. அதில் குழந்தை பிறந்தது ஜாதகர்மா என்று சொல்லக்கூடிய அந்த சம்ஸ்காரத்தில் இருந்து அந்தியேஷ்டி என்று சொல்லக்கூடிய இறப்பு வரைக்கும். இதில் மிக முக்கியமாக இந்த மனித வாழ்க்கையில் மிக மையமாக கருதப்படுவது இந்த உபநயனம் என்று சொல்லக்கூடிய சம்ஸ்காரம். இந்த உபநயன சம்ஸ்காரத்தில் அந்த குழந்தைக்கு காயத்ரி மந்திர உபதேசம் செய்விக்கப்படுகிறது. அப்போ சாஸ்திரங்கள் எடுத்து கூறுகிறது, ஒரு மனிதனுக்கு காமம் புகுவதற்கு முன்பு இந்த காயத்ரி புகுந்து விட வேண்டும். அதாவது இந்த குழந்தைக்கு மனதில் ஆசைகள் ஆசைகள் எழுவதற்கு முன்பாகவே இந்த மந்திரம், காயத்ரி மந்திரம், இறைவனுடைய அந்த ஆசீர்வாதம், அனுகிரகம் அந்த குழந்தை பெற்றுவிட வேண்டும். அதற்காகத்தான் இதற்கு பிரம்ம உபதேசம் என்று சொல்லப்படுகிறது. இந்த காயத்ரி மந்திர உபதேசம் என்பது பிரம்ம உபதேசம். அந்த பிரம்மத்தை பற்றியதான உபதேசத்தை பெற்ற பிறகு அந்த குழந்தையானது வேத தர்மங்களை அனுசரித்து அதன் மூலமாக தினந்தோறும் இந்த சந்தியாவந்தனம் என்று சொல்லக்கூடிய, சமிதாதானம் என்று சொல்லக்கூடிய அந்த நித்திய கர்மாக்களை செய்து அதன் மூலமாக அந்த குழந்தை ஞான தேஜஸை பெற்று, பிரம்ம தேஜஸை பெற்று இந்த குழந்தையானது நல்லதொரு வாழ்வியலை தொடங்கும் அப்படின்றது ரிஷிகளுடைய வாக்கு. அதற்காக நம்முடைய பிரம்ம வித்யா குருகுலத்தில் குழந்தைகளுக்காக இந்த உபநயன திருவிழாவை நிகழ்த்த திட்டமிட்டுள்ளோம். அதனால் இந்த குழந்தைகளை பெற்றோர்களாகிய நீங்கள் நல்ல குழந்தைகளை உருவாக்க வேண்டும் அப்படின்ற உயர்ந்த நோக்கத்தில் இருக்கக்கூடிய அனைவரையுமே அன்போடு வரவேற்கின்றோம். உங்களுடைய குழந்தைகள் பெயரினை பதிவு செய்து கொண்டு நல்லதொரு சமுதாயத்தை உருவாக்கிட அனைவரும் முன்வர வேண்டுமாய் அன்போடு அழைக்கின்றோம். அனைவரும் வருக, நல்லதொரு சமுதாயத்தை படைத்திடுவோம். ஹரியோம் தத்சத். அனைவருக்கும் வணக்கம்.
ஏ.